வணக்கம் அன்பர்களே, நான் உங்கள் மீனவனில் ஒருவன். அன்பர்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கர்நாடகாவில் மங்களாபுரம் அப்படின்ற ஊரில் இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஒரு படகுல தனியாக கடலுக்கு போய் விடிய காலை அஞ்சு மணிக்கு கடலுக்கு போய் இப்போ ஈவினிங் வந்து ஆறரை ஆகுது. இது வரைக்கும் கடலில் இருந்து மீன்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்காரு. இவர் என்ன மீன்லாம் கடலுக்கு கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கட்டா மீன் தான் அதிகமாக கொண்டு வந்திருக்காரு. இந்த மீனோட பேர் நாங்கள் எங்கள் ஊரில் கட்டான்னு சொல்லுவோம், சில ஊரில் தேள்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாக்ஸில் வந்து இருக்கிற ஒரு மீன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நாங்கள் ஒலையா மீன் அப்படின்னு சொல்லுவோம். அப்புறமா ஒரு வஞ்சிர மீன் கொண்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி பகல் ஃபுல்லாக இருந்து அவர் வந்து பல டைப்பில் எல்லாம் வேலை பார்த்து இந்த மாதிரி மீன்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. இந்த வீடியோ பற்றின உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, ஃபாலோ பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி அன்பர்களே.